வணக்கம். உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொள்ளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். முதல் கேள்வி, எனது மகன் எப்போது திருமணம் நடக்கும்னு கேட்டிருக்காங்க. கேட்டிருக்கக்கூடிய நபர் தேவகுமார். ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டு ஐம்பது பகல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, பிறந்த நேரம் ரெண்டு ஐம்பது பிஎம், ரெண்டு ஐம்பது பிஎம், பிறந்த ஊர் சென்னை. உங்கள் மகனாருக்கு வயசு முப்பத்தி ரெண்டு வயசு நடந்துகிட்ருக்கு. பூராட நட்சத்திரம் இரண்டாம் மாதம் dhanusu ராசியில் பிறந்திருக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற காரணத்தினாலையும் ராசி லக்னம் ரெண்டும் தனுசாக இருந்து எப்பயுமே ஏழாம் இடம் தான் திருமணஸ்தானம். அந்த ஏழாம் இடத்துல கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்கள் ஏதோ ஒரு கிரகம் அமர்ந்தாலும் கூட திருமண வாழ்க்கைங்கிற தள்ளி போயிடும். ஏழாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து கூட கேது இருக்கிற ஒரு காரணத்தினால உங்களை பொறுத்த வரைக்கும் தாமத திருமணம் மட்டும்தான். உங்கள் வயசை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு வயசு ஆனாலும் கூட தற்சமயம் சனி புத்தி, செவ்வாய் திசையில் சனி புத்தி நடக்குது. சனி திசையில் செவ்வாய் புத்தியோ செவ்வாய் திசையில் சனி புத்தியோ ஒருத்தர் வரும் பொழுது சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக செய்ய முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சனி முழு பாவி, செவ்வாய் முக்கால் பாவி. இந்த இரண்டு பேரும் சுப காரியம் சுப நிகழ்ச்சி நடத்தி கொடுக்க மாட்டாங்க. அதனால் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு புதன் புத்தி நடக்கும் பொழுது புதன் உங்கள் ரா உங்கள் லக்னத்திற்கு ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால முதல் திருமணத்தை தாராளமாக பண்ணலாம். ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல பாவகிரகங்கள் அமர்ந்து பதினொன்றாம் இடம் வலுத்திருந்த இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால இரண்டாவது திருமணம் தான் நடக்கும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் முதல் திருமணஸ்தானத்தில் செவ்வாய் இருந்து இரண்டாவது திருமணஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சமாக இருக்கிற காரணத்தினால முதல் திருமணம் மட்டுமே அமையும். தாராளமாக வரக்கூடிய பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு திருமண முன்முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நல்ல முறையில் திருமணம் முடிஞ்சிடும். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், பயப்பட தேவையில்லைங்க. சங்கர் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. இருபத்தெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, இருபத்தி எட்டு இருபத்தெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. பிறந்த ஊர் வந்து தஞ்சாவூர். பிறந்த நேரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா விடிகாலத்தில் பன்னெண்டு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு பிறந்திருக்கிறாரு. தஞ்சாவூரில் பிறந்திருக்கிறாரு. உங்களுக்கு ஜாதகம் உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு ஒரு நடந்துகிட்டு இருக்குது. நாற்பது வயசு நடந்துட்டு இருக்குது. சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்கள் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் kanni லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. பத்தாம் இடத்தை குரு தொடர்பு கொள்றதுனால, பத்தாம் இடத்தை குரு சமசப்தமாக பார்வையை பார்க்கறதுனால பிஸ்னஸ் தாராளமாக பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தற்சமயம் சனி தசையில் குரு புத்தி நடக்கிறதுனால அது மாதிரி எண்ணங்கள் தோணுது. இருபத்தி மூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நல்ல நேரம் ஆரம்பிச்சிருக்கிறனால சொந்த தொழில் தாராளமாக செய்யலாம், கூட்டு தொழில் செய்யக்கூடாது. ஏன்னா ஏழாம் இடத்த அதிபதியை பொறுத்த வரைக்கும் குருவாக இருந்து நான்காம் இடத்துல ஆட்சியாக இருக்கும் பொழுது கேந்திர ஆதிபத்திய தோஷத்தில் இருக்கிறனால கூட்டு தொழிலாகாது, சொந்த தொழில் தாராளமாக செய்யலாம், லாபம் கிடைக்கும், எந்த தொழிலாக இருந்தாலும் சரி. அதுக்கடுத்த கேள்வி வந்து ஜெர்மனியிலிருந்து ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வெதிகாலத்தில் நா நாலு பதினாறுக்கு பிறந்திருக்கிறார். பல கிரகங்கள் பாவக மாற்றம் என்கிறார்கள், கிரக கோளாறு என்கிறார். எனக்கு இறைவன் அனுமதித்தது என்ன சாமின்னு கேட்டிருக்கிறாரு. ஆண் ஜாதகம், ஜெர்மனி அவர் பிறந்தது. அவர் பிறந்த தேதி இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நாலு பதினாறு, காலையில் நாலு பதினாறு. பிறந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ஜெர்மனியில் பிறந்திருக்கிறாரு. ஜெர்மனி ஜெர்மனியில் பிறந்த உங்களோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க. இருபத்தேழு வயசு உங்களுக்கு நடந்துகிட்ருக்குது. பாவக மாற்றம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. பாவக மாற்றத்தை பார்த்தா தான் தெரியும். பாவக மாற்றத்தில் பெருசாக உங்களுக்கு எதுவும் கிடையாது. அதே கடக லக்னம் தான். சூரியன் சிம்ம வீட்டிலே இருக்கிறாரு. புதனை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறார். ராசி கடத்தில் அம்ச க பாவக மாற்றத்தில் பெரிய வித்தியாசம்லாம் உங்களுக்கு கிடையாது. சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாக இருக்கிறாரு. பாவக மாற்றத்தில் புதன் ஆட்சியாக இருக்கிறாரு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாக இருக்கிறாரு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாக இருக்கிறாரு. சனியை பொறுத்த வரைக்கும் நீச்சமாக இருக்கிறாரு. இதில் எந்த தவறும் கிடையாது. எப்பயுமே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. பாவக மாற்றத்தினால எந்த விதமான வித்தியாசத்தையும் நீங்கள் பார்க்க முடியாது. பாவக மாற்றம் எப்போ செயல்படும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிரகத்தோட வலுவை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிடர்களுக்கு பயன்படும். அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் தசையோ சுக்கிரன் புத்தியோ உங்களுக்கு நடந்துட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக பாவக மாற்றத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சனி தசைக்கு அடுத்து புதன் புத்தி நடக்கும், புதன் புத்தி நல்லா செய்யும், கேது புத்தி நல்லா செய்யும், சுக்கிர புத்தி நல்லா செய்யும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. நீங்கள் பிறந்தது பார்த்துட்டிங்கன்னா கடக லக்கணமாக இருந்தாலும் லக்னாதிபதி எட்டாம் இடத்துல மறைந்திருந்தாலும் கேதுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கிறனால முற்கால யோகத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு உங்கள் ஜாதகத்தில் கிடையாது. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் தசை ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நல்லா இருப்பீங்கிறதுனால இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு புதனை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஆட்சி பெற்று உச்சம் பெற்று என்ன வலுவான ஒரு பலனை கொடுப்பாரோ அதை தான் பாவக மாற்றத்தின் மூலிமா உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. கண்டிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் பாவக மாற்றத்தினால கெடுபலன் உங்கள் ஜாதகத்துக்கு கிடையாது அப்படிங்கிற புரிஞ்சுக்கங்க. இந்த லக்னத்திற்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதனை பொறுத்த வரைக்கும் இங்கே சூரியனோட சேர்ந்து புத ஆதித்யத்தில் இருக்கிறதுனாலையும் அதே மாதிரி பாவகத்தில் பொறுத்த வரைக்கும் ஆட்சி உச்சமாக இருக்கிறதுனாலையும் உங்களை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பான நல்ல பலனை கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. அடுத்த நபரை பார்க்கலாங்க.
பாரத் செல்வம் சொந்த தொழில் தொடங்கலாமான்னு கேட்டிருக்கிறாரு. அவர் பிறந்த தேதி அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் பிறந்திருக்கிறாரு. பிறந்த நேரம் வந்து எட்டு முப்பது டு ஒன்பது மணியும் போட்டிருக்கிறாரு. தவறாக நினச்சிக்காதீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன இருந்தாவே சொல்லக்கூடிய பலன்கள் மாறிடும். ஏன்னா ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு மணி நேரம் நான்கு மணி நேரம் பார்க்கக்கூடிய விஷயத்த லைவ் ப்ரோக்ராம் அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பார்க்குறோம். இதுவே தவறு தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய நேரத்தை வந்து குத்து மதிப்பாக எட்டுலேருந்து ஒம்பது மணின்னு போட்டிங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் தவறாயோ தவறாக நினைக்க வேண்டாம். வனிதா, திருமண வாழ்க்கை மிகவும் வேதனையாக இருக்கிறது, கணவரோடு பிரிந்து விட்டார், சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதான்னு கேட்டிருக்கிறீங்க. ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பிறந்திருக்கிறீங்க. ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பதில் பிறந்திருக்கிறீங்க. பிறந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்த நேரம் பதினோரு மணி அஞ்சு நிமிடம், இரவா காலையா அப்படிங்கிற விஷயத்தை இனிமேட்டு வரக்கூடிய நபர்கள் பதிவிடுங்க. வனிதா, உங்கள் வயசு முப்பத்தி அஞ்சு வயசு நடந்துட்டு இருக்குது. பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க. kanni லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. kanni லக்னத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனியோட பார்வையில் ஒரு எட்டு டிகிரிக்குள்ளே இருக்க காரணத்தினால குரு சண்டால யோகமாக குரு செயல்படுறார். அதனால் முதல் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு திருப்தியே தராது. இரண்டாவது திருமணத்தை கொடுக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல ஆட்சியாக இருக்கக்கூடாது, ஆட்சியாக இருக்கிறார். அமாவாசை யோகத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறனால சுக்கிர தசை சுக்கிரன் புத்தி நடக்கும் பொழுது சுக்கிரன் வலுவாக இருந்த அந்த பிரச்சனை கிடையாது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பகை வீட்டில் இருக்கிறாரு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பகை வீட்டில் இருக்காரு. வீடு கொடுத்த சூரியனை பொறுத்த வரைக்கும் தேய்பிறை சந்திரனோட சேர்ந்து இருக்கிறாரு. அப்போ உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கணவன் மனைவி சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடையாது. அதற்கு பிறகு அவருடைய ஜாதகத்தை சேர்த்து அனுப்புனீங்கன்னா என்ன நடக்குங்கிற விஷயத்த கண்டிப்பாக அனலைஸ் பண்ணி சொல்கிறோம். சங்கர் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்குறீங்க, உங்களுக்கு ஏற்கனவே பதில் கொடுத்தாச்சு. அந்தோணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்திருக்கிறீங்க. அந்தோணியை பொறுத்த வரைக்கும் பிறந்த தேதி முப்பத்தொன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்திருக்கிறீங்க. ஆறு இருபது பிஎம் பிறந்திருக்கிறீங்க. ஸ்ரீலங்காவில் பிறந்திருக்கிறீங்க. ஆனால் எந்த கேள்வியும் கேட்கல, எந்த கேள்வி கேட்காம கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுக்க முடியாது. தவறாக நினச்சிக்காதீங்க. ஐயா வணக்கம். மஞ்சுநாத் டேட் ஆஃப் பர்த் வந்து பதினெட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆறு நாற்பத்தஞ்சு கர்நாடகாவில் பிறந்திருக்கிறீங்க. ஆனால் எந்த கேள்வியும் கேட்கல, கேள்வி கேட்காம பதில் சொல்ல முடியாது. சுக்கிரசை சனி புத்தி காதல் வெற்றி பெறுமான்னு கேட்டிருக்கிறீங்க. உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிறந்தது கடக லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, அமாவாசை யோகத்தில் பிறந்திருக்கீங்க. ஏழாம் இடம் தான் முதல் திருமணஸ்தானம். அந்த ஏழாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயம் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்றாவது மாதம் வரைக்கும் கிடையாது.
சுக்கிரசில் சனி புத்தி நடந்தாலும் கூட சுக்கிரனுக்கு சனி என்னவா இருக்கிறாருன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறார். சனிக்கு சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். சஷ்டாஷ்டக தசா புத்தியில் கண்டிப்பாக உங்களோட விருப்பங்கள், எண்ணங்கள், அபிலாசைகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் காதல்ங்கிற விஷயம் சாதகமாக முடியறதுக்கான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் கிடையாது. ரெண்டாவது, அந்த பொண்ணுடைய பிறந்த தேதி நேரம் இருந்தால் மட்டுமே பிற்பா பிற்காலத்திலேயா சேர்ந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல முடியும். சோலைராஜா கேட்டிருக்கிறார், எப்போது எனது வெற்றி அடையும், கடன் தீரும், சொல்ல முடியாத கஷ்டத்தில் உள்ளேன், கடவுளால் நல்ல வேலை இருந்தும் உபத்தொழிலால் கடனில் சிக்கி புலிவால் பிடித்த கதையாக உள்ளது, எனது ஜாதகம் பார்த்து நல்ல செய்தி கூறவும். இப்படிப்பட்ட நபரை பொறுத்த வரைக்கும் லக்னம் கெட்டு போய் லக்னத்தில் பாவகரங்கள் தொடர்பு இருந்தாலோ, ராசின்னு சொல்லக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் சனி செவ்வாய் கொடூர பாவிகளோட தொடர்பு இருந்தால் மட்டும்தான் இப்படி வாழ்க்கையில் சிறப்பாக இருந்தவங்க கூட தேவையில்லாமல் சங்கடத்தை அவங்களே உணர்ந்து வேதனை அனுபவிப்பாங்க. சோலைராஜா இருபத்தி ஒன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிறந்திருக்கிறாரு. பிறந்த நேரம் வந்து இரவு பத்து நாற்பதுக்கு பிறந்திருக்கிறாரு. பிறந்த ஊரை பொறுத்த வரைக்கும் சிவகங்கையில் பிறந்திருக்கிறாரு. சிவகங்கை. உங்களோட வயசு வந்து மக நட்சத்திரம் ஒன்றாம் மாதம் சிம்ம ராசியில் பிறந்து நாற்பது வயசு நடந்துகிட்ருக்குது. இப்போ தான் சொன்னேன், எந்த ஒரு ஜாதகமும் லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். லக்னாதிபதி பொறுத்த வரைக்கும் குருவாக இருந்து மீன லக்னத்தில் பிறந்து லக்னாதிபதி குருவாக இருந்து குருவை பொறுத்தவரை வக்ரமாக இருந்து கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனியுடைய மூன்றாவது பார்வை வாங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால தவறு. ரெண்டாவது, லக்னத்துக்கு ராசி சஷ்டாஷ்டகமாக இருக்குது. அப்போ லக்னமும் ராசி சஷ்டாஷ்டகமாக இருக்கும் பொழுது எல்லா விஷயம் தெரிஞ்ச மாதிரி ஒரு காரியத்தில் இறங்கி கண்டிப்பாக தோல்வி அடைவீங்க. தற்ப தற்சமயம் சந்திர தசை நடக்குது. சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கனால எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை இதெல்லாம் ஏற்பட்டு தேவையில்லாத சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத சங்கடத்தை அனுபவிச்சுட்ருக்கீங்க. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் தொடர்ந்தாலும் கூட தற்சமயம் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த புதன் புத்தி முடிஞ்சு, கேது புத்தி முடிஞ்சு, சுக்கிரன் புத்தி என்னைக்கு தொடங்குதோ அந்த காலகட்டத்திலிருந்து ஓரளவுக்கு வாழ்க்கையில் மீண்டு வரக்கூடிய வழிகள் கிடைக்கும். அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்கான வழியை நீங்கள் தேடி மீண்டு வந்துடுவீங்க, நல்லா இருப்பீங்க. காந்திமதி ராசி லக்னம் கொடுத்துருக்குறீங்க, பிறந்த தேதி கொடுத்துருக்குறீங்க, எப்போது திருமணம் நடக்கும்னு கேட்டிருக்கிறீங்க. பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. காந்திமதி பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் ஏழு நாற்பது. காந்திமதிமா உங்களோட வயசு முப்பத்தோரு வயசு நடந்துகிட்ருக்குது. உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னம் ராசி இரண்டுமே mithunam மாக இருந்து அந்த மிதுனத்திற்கு ஏழாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக இருக்கிற காரணத்தினாலையும் பதினொன்றாம் இடத்தை குரு வலுவாக இருந்து பார்க்குற காரணத்தினாலையும் உங்களோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் முதல் திருமணத்திற்கான அமைப்பு கிடையாது. ஏழாம் இடம் தான் முதல் திருமண ஸ்தானம். பதினொன்றாம் இடம் இரண்டாவது திருமண ஸ்தானம். பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து சனி பார்த்தாலும் கூட குருவும் எட்டு டிகிரிக்குள்ளே பார்க்குற ஒரு காரணத்தினால இரண்டாவது திருமணத்துக்கான கிரகம் தான் வலுவாக இருக்கிறனால அவசரப்பட்டு முதல் திருமணம் முடிச்சிட்டிங்கன்னா விவாகரத்து பிரச்சனை பிரிவினை கண்டிப்பாக ஏற்பட்டுரும். தீர்க்கமாக முடிவு செஞ்சு நிச்சயதார்த்த தடப்பட்ட பையனையும் அல்லது விவாகரத்தான நபரையும் நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது மட்டும்தான் வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை அமையும். இல்லைன்னா கஷ்டம்தான். தற்சமயம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் புத்தி நடந்துட்டு இருக்கு. சுக்கிரன் பகை வீட்டில் நடக்க இருக்கிறதுனால திருமணம் நடக்காது. சுக்கிர புத்திக்கு அப்புறம் சூரிய புத்தி நடக்கும்போது சூரியனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக திருமணத்தை எதிர்பார்க்கலாம். இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு உங்களுக்கு சுக்கிர புத்தி முடிஞ்சு சூரியன் புத்தி தொடங்கும். அந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டிலேயே இருக்கிறனால நல்ல வாழ்க்கை துணை அமையும், சிறப்பான வாழ்க்கை வாழ்வீங்க. விஜி தஞ்சாவூர், ஜோதிடர் ஆவேனா, அதில் சம்பாதிக்க இயலுமா, குரு சனி தசை எவ்வாறு இருக்கும்னு கேட்டிருக்கிறாரு. ஒரு தடவைக்கு மேலே comment போடாதீங்க, ஒரு ரெண்டு தடவை போடலாம். தொடர்ச்சியாக பத்து தடவை பாஞ்சு தடவை போட்டிங்கன்னா உங்கள் கமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு காமிக்க மாட்டாங்க. பத்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிறந்திருக்கிறீங்க. பிறந்திருக்கக்கூடிய நேரத்தை பொறுத்த வரைக்கும் மூணு ஐம்பத்தொம்போது பிஎம், பதினஞ்சு ஐம்பத்தொம்போது ரயில்வே டைமுக்கு பிஎம். பிறந்த ஊரை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூரில் பிறந்திருக்கிறீங்க. தஞ்சாவூர். லக்னம் dhanusu லக்னம். லக்னத்திலே குரு வக்கரமாக இருக்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் புதனை பார்க்குறார் ஒம்பது டிகிரிக்குள்ளே. தாராளமாக ஜோதிடம் சார்ந்த துறையில் வருமானம் அமைச்சக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் ஜாதகத்தில் குரு சில புதன் புத்தி நடக்கிறதுனால இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு சில புதன் புத்தி கண்டிப்பாக ஜோதிடம் சார்ந்த துறையில் சாதிக்கக்கூடிய வல்லமையும் வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பையும் கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பார். வருமானம் கிடைக்கும். ஆனால் அபரிமிதமான வருமானம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு வக்கரமாக இருந்து புதனை தொடர்பு கொள்றதுனால புதன் முடிஞ்சு கேது முடிஞ்சு எப்போ சுக்கிரன் ஆரம்பிக்குது அதற்கு பிறகு தான் வருமானங்கிறது அபரிமிதமாக கிடைக்கும். தஞ்சாவூர் தஞ்சாவூர் ஜோதிடர் ஆவேனா இத்தனை தடவை கேட்காதீங்க. கோபிநாத் இரண்டாவது திருமணம் எப்போது நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இரு மூணு நிமிஷத்தில் ஒருத்தருக்கு மட்டும்தான் பதில் கொடுக்க முடியும். எட்டு பதினொன்று எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பன்னெண்டு இருபத்தி நாலு பிஎம். பிறந்த ஊரை பொறுத்த வரைக்கும் சேலம். வயசு முப்பத்தி நான்கு வயது நடக்குது.
உங்கள் ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய லக்னம் மகர லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. ஏழாம் இடத்துல குரு உச்சமாக இருந்தாலும் கூட ஓரளவுக்கு வளர்பிறை சந்திரன் இந்த இடத்துல அமர்ந்திருக்கும் பொழுது குரு சந்திரன் எந்த இடத்துல சேர்ந்துருக்குதோ அந்த இடம் கெட்டு போயிடும், அந்த பாவமே நெசஞ்சு போயிடும். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடங்கிற முதல் திருமணஸ்தானம் கெட்டு போய் ஏழாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் கேதுவோட இரண்டு டிகிரியில் இருந்தனால கிரகண தோஷத்தில் முதல் திருமணத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன் கெட்டு போயிட்டார். இரண்டாவது திருமணத்தை கொடுக்கக்கூடிய பதினொன்றாம் இடத்துல புதன் வலுவா தனித்து இருக்கிற ஒரு காரணத்தினாலையும் பதினொன்றாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் தன் வீட்டை தானே பார்க்குற காரணத்தினால அந்த செவ்வாயை புதன் பார்க்கறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் இரண்டாவது திருமணம் அமைஞ்சு வாழ்க்கை சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாக தான் இருக்கிறனால திருமணத்துக்கான முயற்சிகள் எடுக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் கேது சில சுக்கிரன் புத்தி நடக்கிறனால இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இது மாதிரி முயற்சிகள் எடுக்கலாம். சுக்கிர புத்தியில் திருமணம் நடக்காட்டி கூட சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி நடக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நல்ல முறையில் இரண்டாவது திருமணத்தை அமைச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கிறனால நல்ல வாழ்க்கை இல்வாழ்க்கை அமைஞ்சு சிறப்பான வாழ்க்கையை தான் வாழ போகிறீங்க. நன்றாக இருக்க வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.